சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. ஒரு அழகான வீடை பார்க்க வந்துருக்கோம். Trichy main road mill main ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்ரு இந்த வீட்டுக்கு வர வேண்டியிருக்குது. அழகான வீடு, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. நல்லா பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நிறைய வீடை பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். இந்த வீட்டோட விலையை பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் வீடு வாங்க முடியாது. அது மெயின் ரோடு அருகில் சூப்பரான வீடு. நண்பர்களே, கீழே ரெண்டு பெட்ரூம் போட்டிருக்காங்க. மாடி மேலே மாடியில் ஒரு பெட்ரூம் போட்டிருக்காங்க, மாஸ்டர் பெட்ரூமு. மூணு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு தான். பதினாலு சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா வீடு வந்து வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு. காரு கூட நம்ம வந்து வீட்டுக்கு வெளியே நிப்பாட்டிக்கலாம், அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க. முதல்ல தெரியுதா படி வீட்டுக்கு மேலே வருது. நல்லா ஃபோர்ட்டிக்கு நல்லா உயர்த்து போட்டிருக்காங்க. நல்லா மாடலாக இருக்கும். பெயிண்டிங் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக லுக்காக இருக்கும் வீடு. நல்லா சேஃப்டியான வீடு, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பயன்படுத்துகிற அனைத்துமே செங்காங்கல்ல தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா அதே மாதிரி வந்து சிமெண்ட்டுக்கல் தான் போட்டாங்க. இந்த வீடை பொறுத்த வீடை பொறுத்த வரைக்கும் எல்லாம் செங்காங்கல் தான். நல்லா சூப்பராக இருக்கும். வீடு வந்து ஹீட் இருக்காது. இது வந்து ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் வந்து ஒரு மொட்டை மாடி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமு நல்ல பெரிய பெட்ரூமாக போட்டிருக்காங்க, அகலம் நீளமாகும். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டில் ஆயிரத்தி இரநூறு சதுர அடி ஆயிரம் சதுரத்தில் வீடு கட்டியிருப்பாங்க. தெற்கு பார்த்த மாதிரி. அது அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இதே மாதிரி மூணு பெட்ரூம் உள்ள வீடு இருக்குது. கீழே வந்து ஒரு ஹால் இருக்கும், பெரிய ஹாலு, மாடல் கிச்சன் பண்ணியிருப்பாங்க. காமனாக ஒரு பாத்ரூம் இருக்கும். ஃபஸ்ட்டு மேலே ரெண்டு பெட்ரூமு, அதுக்கு மேலே ஒரு பெட்ரூமு. எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அந்த வீடு சூப்பரான வீடு இருக்குது. இது போல் விலை குறைவான வீடு இருக்குது.